நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். 10ஆம் வகுப்பு அறிவியல், அலகு 17, தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம்.
17.12 மக்கள் தொகை வெடிப்பு மற்றும் குடும்ப கட்டுப்பாடு.
நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
17.12 மக்கள் தொகை வெடிப்பு மற்றும் குடும்ப கட்டுப்பாடு. மக்கள் தொகையின் எண்ணிக்கையிலும் அளவிலும் திடீரென ஏற்படக்கூடிய அதிகரிப்பு மக்கள் தொகை வெடிப்பு எனப்படும். அதாவது மக்கள் தொகையானது திடீரென ஏற்படக்கூடிய அதிகரிப்பு அப்படிம்பாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் மிக அதிக அளவில் மக்கள் தொகை உருவானால் அதற்கு மக்கள் தொகை வெடிப்பு எனப்படும். மக்கள் தொகை உயர்வின் உள்ளார்ந்த ஆபத்துகளை உணர்ந்த இந்திய அரசு மக்கள் தொகை உயர்வினை கண்காணிக்கவும் கட்டுப்படுத்தவும் குடும்ப கட்டுப்பாடு மற்றும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதாவது மக்கள் தொகை உயர்வின் உள்ளார்ந்த ஆபத்துகள் அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த டயக்ராமில் பார்த்தீங்கன்னா 1800லேருந்து இப்போ 2018 வரைக்கும் மக்கள் தொகை எப்படி உயர்ந்திருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு மாடல். இதில் வந்து என்னென்ன ஆகும் அப்படின்னாக்கா, மக்கள் தொகை ஒரு தனி மனிதன் பெருக பெருக அவனுடைய தேவைகள் அதிகரிக்கும். இடம், கட்டடங்கள் உயரும், விவசாய நிலங்கள் நகரங்களாக மாறும், தேவைகள், அடிப்படை தேவைகள் எல்லாமே அதிகரிக்கும். அப்போ அதை உற்பத்தி செய்வதற்கு தொழிற்சாலைகள் பெருக்கும். அந்த தொழிற்சாலைகள் வெளிப்படுத்தக்கூடிய பொல்யூஷன், காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு, நில மாசுபாடு, இது போன்ற மாசுபாடுகள் அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு சமூகத்துக்கு, ஒட்டுமொத்த மனித இனத்துக்கும் பூமிக்கும் கேடாக இருக்கும். இதைத்தான் மக்கள் தொகை உயர்வின் உள்ளார்ந்த ஆபத்துகளை உணர்ந்த இந்திய அரசு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஆபத்துகளை உணர்ந்த இந்திய அரசு மக்கள் தொகை உயர்வினை கண்காணிக்கவும் கட்டுப்படுத்தவும் குடும்ப கட்டுப்பாடு மற்றும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது அப்படிங்கிறாங்க. குடும்ப கட்டுப்பாடு அப்படின்னாக்கா ஒரு குடும்பம் ஒரு குழந்தை அல்லது இரண்டு குழந்தைகளோடு நிறுத்தி கொள்வது, அதுதான் குடும்ப கட்டுப்பாடு. இது சார்ந்த பல்வேறு நடவடிக்கைகளை இந்திய அரசு எடுத்து வருகிறது.
தேசிய குடும்ப நல திட்டமானது இந்தியாவில் 1952 உருவாக்கப்பட்டது. உலக அளவில் குடும்ப நலத் திட்டத்தை உருவாக்கிய நாடுகளில் ஒன்றாக இந்தியாவும் திகழ்கிறது. குடும்பம் மற்றும் சமுதாய நலன் கருதி பொறுப்புணர்வின் அடிப்படையில் இளம் தம்பதியர் தாமாகவே முன்வந்து குடும்ப கட்டுப்பாட்டு முறைகளை மேற்கொள்ளுதல் குடும்ப நல திட்டமாகும். இதுதான் நான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்னது, ஒரு குடும்பம் மற்றும் சமுதாய நலன் கருதி. நான் இப்போ ஏற்கனவே அது என்ன பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு நான் உங்களுக்கு இப்போ சொன்னேன். அதையெல்லாம் மனசில் இருத்தி தம்பதியர் அப்படின்னாக்கா கணவன் மனைவி, அவங்க தாமாகவே முன்வந்து குடும்ப கட்டுப்பாட்டை மேற்கொள்ளுதல் வேண்டும். இதுதான் குடும்ப நல திட்டமாகும். உலகளாவிய நலம் சார்ந்த அளவுகோலாக குடும்ப கட்டுப்பாட்டு திட்டம் திகழ்வதால் உலக சுகாதார அமைப்பும் இதனை வலியுறுத்துகிறது. உலகளாவிய நலம் சார்ந்த அளவுகோலாக அப்படிங்கிற இப்ப நான் ஏற்கனவே சொன்ன அந்த எக்ஸ்பிளனேஷன் தான். ஒவ்வொரு மனிதன் பிறக்கும் பொழுதும் அவனுடைய அடிப்படை தேவைகள் அதிகரித்து கொண்டே போகிறது. அந்த தேவையை பூர்த்தி செய்ய மற்ற பிரச்சனைகள் எல்லாமே உருவெடுக்கிறது. இதனால் உலக அளவிலான ஒரு பேராபத்தை ஏற்படுத்துகிறது. அதனால் உலக அளவிலான நலம் சார்ந்த அளவுகோலாக குடும்ப கட்டுப்பாடு திட்டம் திகழ்வதால் அப்படிங்கிறாங்க. இது ஒரு அளவுகோலாக இருக்கணும். அப்பதான் ஒரு குடும்ப கட்டுப்பாடு எடுத்துக்கிட்டா தான் மக்கள் தொகை அளவாக பெருகும். அதனால் உலக சுகாதார அமைப்பும் இதனை வலியுறுத்துகிறது. 17.12.1 கருத்தடை. குழந்தை பிறப்பை கட்டுப்படுத்தும் ஒரு சிறந்த வழிமுறை கருத்தடை ஆகும். அதாவது குழந்தை பிறப்பை கட்டுப்படுத்துறதுக்கு கருத்தடை ஒரு சிறந்த வழிமுறை. அதை கருத்தரிக்காமல் தடுப்பது, அதுதான் கருத்தடை. பெண்களில் கருவுறுதலை தடுக்க மேம்பட்ட நுட்பங்கள் அல்லது முறைகள் கையாளப்படுகின்றன. கருத்தடைக்காக பயன்படுத்தப்படும் சாதனங்கள் கருத்தடை சாதனங்கள் எனப்படும். கருத்தரித்தலை தடுக்க பயன்படுத்தப்படும் பொதுவான கருத்தடை முறைகள் பற்றி இங்கே பார்க்கலாம். 4 முறைகள் உள்ளன. 1 தடுப்பு முறைகள், 2 ஹார்மோன் முறைகள், 3 கருப்பையினுள் பொருத்தப்படும் கருத்தடை சாதனங்கள், 4 அறுவை சிகிச்சை முறைகள். இந்த 4 முறைகள் தான் பொதுவான கருத்தடை முறைகளாக கடைபிடிக்கப்படுகிறது.
ஒன்று, தடுப்பு முறைகள். இம்முறையானது விந்துவும் அண்டமும் ஒன்று சேர்தலை தடுக்கிறது. இத்தடுப்பு முறையால் விந்தணுவானது பெண்ணின் கலவி கால்வாயினுள் நுழைதல் தடுக்கப்படுகிறது. ஒன்று, குறியுறை காண்டம். இதனை ஆண்கள் பயன்படுத்துவதால் விந்தணுக்கள் பெண்களின் கலவி கால்வாயினுள் கொட்டப்படுவது தவிர்க்கப்படுகிறது. இவ்வுறைகள் லேட்டெக்ஸ் அல்லது பிளாஸ்டிக் கொண்டு தயாரிக்கப்படுகிறது. பாலியல் தொடர்பினால் உண்டாகும் நோய்களான சிபிலிஸ் மற்றும் எய்ட்ஸ் நோய்களிலிருந்தும் குறியுறை பாதுகாப்பு அளிக்கிறது. இந்த காண்டம் குறியுறை அப்படிங்கிறது முக்கியமான இரண்டு பயன்பாடாக உள்ளது. ஒன்று, விந்தணு கலவி கால்வாயினுள் கொட்டப்படுவது தடுக்கப்படுகிறது. இன்னொன்று, பால்வினை நோய்களிலிருந்து பாதுகாப்பு அளிக்கிறது. அடுத்தது பெண்ணுறை அல்லது கருத்தடை திரைச்சவ். கலவி கால்வாய் அல்லது கருப்பை நுழைவாயில் பொருத்தப்படும் சாதனம் பெண்ணுறை அல்லது கருத்தடை திரைச்சவ் எனப்படுகிறது. இவை விந்தணுக்கள் கருப்பையினுள் நுழைவதை தடுக்கின்றன. அடுத்து ஹார்மோன் முறைகள். ஹார்மோன்கள் அப்படிங்கிறது மாத்திரைகள் மற்றும் மருந்துகள் ஆகிய வகைகளில் கிடைக்கிறது. இந்த ஹார்மோன்களால் அண்டகத்திலிருந்து முட்டை வெளியேறுதல் தடுக்கப்படுகிறது. அண்ட விடுபடுவதுடன் தொடர்புடையது அப்படிங்கிறாங்க. அதாவது ஹார்மோன்கள் அப்படிங்கிறது அதை தடுக்கிறதுக்கான சில ஹார்மோன்கள் உள்ளது. அந்த ஹார்மோன்கள் நமக்கு எப்படி கிடைக்கும்னா மாத்திரை அல்லது மருந்து வடிவில் கிடைக்கிறது. இது என்ன செய்யும் அப்படின்னாக்கா, அண்டகத்திலிருந்து முட்டை வெளியேறுதல், நம்ம ஏற்கனவே பார்த்தோம் முன்பு வீடியோவில், அண்டகத்திலிருந்து முதிர்ந்த முட்டை வெளியேறுதல் இருக்கு இல்லையா, அந்த வெளியேறுதல் தடுக்கப்படுகிறது. இந்த ஹார்மோன்ஸ், இந்த மருந்துகளை எடுத்துக்கிட்டாக்கா முட்டை வெளியேறுதல் தடுக்கப்படுகிறது. அடுத்து கருப்பையினுள் பொருத்தப்படும் கருத்தடை சாதனங்கள். இவை கருப்பையினுள் பொருத்தப்படும் கருத்தடை சாதனங்களாகும். இந்தியாவில் நடைமுறையில் உள்ள இரண்டு சாதனங்கள் லிப்பிஸ் லூப் மற்றும் காப்பர் டி ஆகும். இந்த லிப்பிஸ் லூப், காப்பர் டீங்கிறது இதுதான் இந்தியாவில் பயன்படுத்தப்படும் இரண்டு முக்கியமான சாதனங்களாகும். இவை தாமிரம் மற்றும் பிளாஸ்டிக் கொண்டு தயாரிக்கப்படுகிறது.
இவை கருப்பையினுள் பொருத்தப்பட்டதிலிருந்து 3 ஆண்டுகள் வரை இருக்கும். இது விந்து செல்களால் முட்டை கருவுறும் தன்மையை தடுப்பதனால் கருப்பதித்தல் தடுக்கப்படுகிறது. முதல் கருவுறுதலுக்கும் அடுத்த கருவுறுதலுக்கும் இடையே போதுமான இடைவெளியை ஏற்படுத்துகிறது. அதாவது ஒரு குழந்தை பிறந்துட்டுது, அதுக்கு அடுத்தது இரண்டாவது குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க இந்த சாதனங்களை பொறுத்துக்கிட்டாக்கா அவங்களுக்கு போதுமான இடைவெளி கிடைக்கிறது, கால இடைவெளி கிடைக்கிறது. அடுத்தது அறுவை சிகிச்சை முறை. கருத்தடை அறுவை சிகிச்சை அல்லது மலடாக்குதல் என்பது ஒரு நிலையான கருத்தடை முறையாகும். ஆண்களில் வாசெக்டமி மற்றும் பெண்களில் டியூபெக்டமி முறையில் கருத்தடை செய்யப்படுகிறது. அதாவது வாசெக்டமின்னா தமிழில் விந்து நாள துண்டிப்பு, டியூபெக்டமி அப்படின்னா தமிழில் அண்டநாள துண்டிப்பு அப்படி சொல்றது. இவை நிரந்தர குழந்தை பிறப்பு கட்டுப்பாட்டு முறைகளாகும். இந்த முறைகளில் இது அறுவை சிகிச்சை முறை. இதில் பார்த்தீங்கன்னா இந்த முறைகளை கடைபிடிச்சாக்கா நிரந்தர குழந்தை பிறப்பு தடுக்கப்படுகிறது. அடுத்த வீடியோவில் 17.13 சிறுநீர் பாதை நோய் தொற்று பற்றி மிக தெளிவாக காணலாம்.
இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.